வரலட்சுமி பூஜை புனர்பூஜை மறுநாள் காலை அல்லது முற்பகல் புனர்பூஜை செய்ய வேண்டும். விரிவாக புனர்பூஜை செய்ய இயலாவிட்டால் கீழே கொடுத்துள்ள மந்திரங்களின்படி புனர்பூஜை சுருக்கமாக செய்யலாம். தேவிக்கு ஒரு முறை விரிவாக பூஜை செய்துள்ளதால் புனர்பூஜை மிக சுருக்கமாக செய்து தேவியை யதாஸ்தானம் செய்தாலும் தவறில்லை என சொல்லப்படுகிறது. அதுவும் இயலாவிட்டால் புஸ்தகங்களில் உள்ளபடி மிகவும் சுருக்கமாகவாது செய்யவும். மூணு உத்திரி தீர்த்தம் எடுத்து ஆச்சமனம் பண்ணிக்கணும். புஷ்பம் அக்ஷதை எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு கீழே கொண்ட மந்திரத்தை சொல்லுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்னோப சாந்தயே மமோபாப்த சமஸ்த துரித க்ஷயத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்யர்த்தம் வரலக்ஷ்மி பிரீத்யர்த்தம் வரலக்ஷ்மி நமஹ பிரசாத சித்தியர்த்தம் வரலக்ஷ்மீம் புனர்பூஜாம் கரிஷ்யே வரலக்ஷ்மீம் புனர்பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லி கையில் இருக்கின்ற அக்ஷதைய வடக்க போட்டுங்கோ. ஜலத்தொட்டு கை தெளிச்சுங்கோ. அபபஸ்பிரஷ்யா. திரும்பி அக்ஷய புஷ்ப கையில் எடுத்து வரலக்ஷ்மி நமஹ ஆசனம் சமர்ப்பயாமி. வரலக்ஷ்மி நமஹ கிண்ணத்துல ஜலம் விடுங்க. பாத்தியோஹோ பாத்தியம் சமர்ப்பயாமி. வரலக்ஷ்மி நமஹ அர்க்யம் சமர்ப்பயாமி. வரலக்ஷ்மி நமஹ ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வரலக்ஷ்மி நமஹ ஸ்நானம் சமர்ப்பயாமி. உத்தரணியால ஜலம் எடுத்து வரலட்சுமி புரோட்சிங்கோ. வரலட்சுமி நமஹ சுத்தோதக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ வஸ்திரார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ கண்டசூத்திரம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ ஆபரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ தீப பரிமள கந்தான் தாரயாமி. வரலட்சுமி நமஹ கந்தோபரி அக்ஷதான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ மந்திராட்சதான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ புஷ்பமாலான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ புஷ்பை பூஜயாமி. ஓம் ஸ்ரீ வரலட்சுமி நமஹ. ஓம் பிரகிருதி நமஹ. ஓம் புவனேஸ்வரி நமஹ. ஓம் வரலட்சுமி நமஹ. ஓம் வரமகாலட்சுமி நமஹ. அஷ்டோத்திர பூஜான் சமர்ப்பயாமி. நானாவித பரிமள மந்திர புஷ்பாஞ்சலிம் சமர்ப்பயாமி. அர்ச்சனை அஷ்டோத்திரம் வேணாலும் பண்ணலாம், இல்ல சோடத ஒரு 12 10 பண்ணிக்கலாம். எப்படி சௌகரியமா பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தூபம் தீபம் நைவேத்தியம் புஷ்பத்தை எடுத்துங்கோ. இந்த மணி அடிச்சு தூபத்தை காட்டணும். அதுக்கு வனஸ்பதியோஸ்யுத்ய பகவதோ திவ்யாஹ கந்தாத்யஹோ கந்தம் உக்தமஹ வரலக்ஷ்மி மகாதேவி தூபோயம் பிரதிகிக்கதாம் வரலக்ஷ்மி நமஹ தூபமாக்ராபயாமி. மணி எடுத்துங்கோ.
நெய் திரி எடுத்து காட்டுங்கோ. சாஜ்யம் திரிவர்த்தி சம்யுக்தம் வன்னினா யோகிதம் மயா கிருஹாண மங்களம் தீபம் திரைலோக்கிய திமிராவகம் வரலட்சுமி நமஹ கிருத தீபம் தரிசயாமி. தூப தீபானந்தரம் ஒரு உத்தினி ஜலம் போடும் கிண்ணத்துல. ஆஜமணியம் சமர்ப்பயாமி. புஷ்பாணி சமர்ப்பயாமி. அந்த தேங்காய் உடைச்சி வச்சு வெத்தலை பாக்கு, பழம், என்ன மகா நைவேத்தியம், இந்த பிரசாதங்கள் நிவேத்தியம் பண்ணி அதை வச்சு இந்த மணி அடிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லி நிவேத்தியம் பண்ணுங்க. போத்பவ சுவஹ தஸ்தரேண்யம் வர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். தேவசவித பிரசுவ சத்தியம் தத்தேன பரிஷிஞ்சாமி. ஒரு ருத்ரி ஜலம் போடுங்க கிண்ணத்துல. அமிர்தோஸ்தரணமசி. பிராணாய ஸ்வாஹா, அபானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. கையை அப்படியே தேவிக்கு நேர காட்டுங்க. லக்ஷ்மி நமஹ. நாளிகேர கண்டத்துஜம் கதலீபலம் குடகண்டம் அப்படின்னா வெல்லம், அமிர்தம் மகா நைவேத்தியம் நைவேதயாமி. ஒரு ருத்ரி ஜலம் போடுங்க. நைவேத்தியானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதானமசி. வெத்தலை திரட்சம் புரோட்சிங்கோ அப்படி காட்டுங்க. போத்பவஸ்வஹ போகி பலசமாயுக்தம் நாகவல்லி தலையருதம் கற்பூர சூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதீக்கதாம். வரலட்சுமி நமஹ. திவ்ய தாம்பூலம் நிவேதயாமி. நைவேத்தியானந்தரம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதானமசி. உத்தரா போஜனம் சமர்ப்பயாமி. வரலட்சுமி நமஹ. ஒரு கற்பூரத்துக்கு எடுத்து காட்டிங்கோ. நீராஞ்சனம் சமானீதம் க்ஷீரசாகர சம்பவே கிருஹ்யதார்ப்பிதம் பக்தியா கருடத்வஜபாமினி வரலட்சுமி நமஹ. சமஸ்த அபராத க்ஷமாபணார்த்தே கற்பூர நீராஞ்சனம் தரிசயாமி. காட்டிட்டு ஒரு உத்தினி ஜலம் போடுங்க. நீராஜனார்த்தம் ஆஜமணியம் சமர்ப்பயாமி. அந்த புஷ்பத்தை சுத்தி ரக்ஷாந்தாரயாமி. கண்ணு எடுத்து குத்திங்கோ. அப்புறம் புஷ்பத்தை எடுத்துங்கோ. மந்திர புஷ்பம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. சமஸ்த தேவோபசார ராஜோபசார பூஜான் சமர்ப்பயாமி. அப்படி பிரார்த்தனை பண்ணிங்கோ. வரலட்சுமி நமஹ. அநேக கோடி பிரதக்ஷண பிரார்த்தனான் சமர்ப்பயாமி. சமஸ்தோபசாரான் சமர்ப்பயாமி. சமஸ்தோபசார சமஸ்த ராஜோபசார தேவோபசார பூஜான் சமர்ப்பயாமி. வரலட்சுமி பிரியதா. அபராத சகசிராணி கிரியந்தே அகர்நிசம் மயா தானி சர்வாணி மே தேவி சமக்ஷ பரமேஸ்வரி யானாது தேவகணः சர்வபூஜான் ஆதாய பார்வதீம் இஷ்டகாமியார்த்த சித்தியர்த்தம் புனராகமனாய ச.
அஸ்மின் கலசே அக்ஷயம் புஷ்பத்தை கையில் எடுத்துட்டு அந்த படம், புஷ்பம், அந்த படலிகித பிம்பம், வரலட்சுமி கலசம், இதில் எல்லாத்தையும் எடுத்து போடணும். வரலட்சுமி நமஹ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. வடக்க தள்ளி வச்சிருக்கோம். சோபனார்த்தே க்ஷேமாய புனராகமனாய ச. கையில் அக்ஷதையும் புஷ்பம் கையில் எடுத்துட்டு காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்யாத்மனா வா பிரகிருதே ஸ்வபாவாத் கரோமி யஸ்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாய சமர்ப்பயாமி. அனயா பூஜையா வரலட்சுமி பிரியதாம் கர்ம. ஓம் தத்சத் பிரம்மார்ப்பணமஸ்து. பூஜை செய்த கலசத்தை எடுத்து கலசத்தை அரிசி பானையில் வச்சு வைக்கணும். கலசத்தில் உள்ள பொருள்களை எடுத்து உபயோகப்படுத்தலாம். இத்துடன் வரலட்சுமி பூஜை முடிவடைந்தது. ஓம் சுமங்கலீரிதம் வதூரிமாகும் சபேதமஸ்யதாம் சௌபாக்கியமஸ்மை தத்வாயாஸ்தம் விபரேதனா இமாம் துட்டவேத்ர சுபத்ராகும் சுபதாங்குரு அஸ்யாம் புத்ராணாதேஹி பதிமேகா தசங்கிருதி. சர்வேஷாம் சுமங்கலீனாம் வரலட்சுமி பிரசாதேன சர்வானுகூலிதா சித்திரஸ்து. தீர்க்க சௌமங்கல்யாப்திரஸ்து. வருஷாவர்ஷே வரலட்சுமி பூஜை நிர்விக்னேன பரிசமாப்தஸ்ய பூஜாதி பவந்தோ மகாந்தோ அனுகருணந்து. வரலட்சுமி பிரசாதேன சர்வாபீஷ்ட பலசித்திரஸ்து. ஓம் ராம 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 ராம.